வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட மூவர் குழு விசாரணை குழுவை தவெக தரப்பு சந்திக்க ரெடியாகிவிட்டது. இந்த தகவல் இப்போது காலையிலே எனக்கு கிடைச்சது. அதை நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் என்னோட சேனலில். பட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த விவரங்கள் அதிகமாக எல்லோருக்கும் போய் சேரவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்பதால் இதை மீண்டும் சொல்கிறேன். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் பதிவு வந்த உடனே உங்களுக்கு தெரிய வரும். இப்போ என்னென்ன தரவுகளை தவெக தரப்பு கொண்டு போய் விசாரணை குழுவில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நாம் விசாரித்தப்போ நமக்கு கிடைச்ச தகவல்கள், அவர்கள் கொடுக்க போகும் மிக முக்கியமான சிசிடிவி காட்சிகள் என்னவென்றால், முதல் சாட்சி, கூட்டத்தில் தவறி கீழே விழுந்தவர்கள் கழுத்தின் மீது ஏறி மிதித்தவர்கள். அதாவது ஓடும்போது தற்செயலாக கீழே விழுந்தவங்க மேலே மிதிக்கிறங்கிறது வேற, விழுந்துட்டா இவனை மிதிச்சு கொண்டுறணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க வேற. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அந்த மாதிரி ஆட்களுடைய தகவல்கள். முதுகில் கத்தியால் கீறியவர்கள், காயம் ஏற்படுத்தும் நோக்கத்தோடு கத்தியால் கீறியவர்கள், போலீஸ் லத்தி சார்ஜ் செஞ்ச அந்த காட்சிகள். ஏனென்றால் இதெல்லாம் செய்தால்தான் மக்கள் கூட்டம் அதாவது சிதறி ஓடும், அப்போ ஒரு பெரிய கலவரம் ஏற்படும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டதாக அவர்கள் கருதுகிறார்கள். யார்? தவெக தரப்பு வச்சிருக்கிற அந்த சிசிடிவி கேமராஸ் பதிவுகள். இதையெல்லாம் திரட்டி ஒரு ஃபைலாக ரெடி பண்ணி இவங்க இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. என்னைக்கு அஜித், அவர் பேர் அந்த தலைமை நீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவர் தலைமையில் தான் இந்த இதே நடந்திருக்கு. இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இப்போது இப்படி கொடுத்தா இது யாருன்னு அடையாளம் காண வேண்டும் என்ற நிர்பந்தம் தமிழக காவல்துறைக்கு வரும். இவர்களெல்லாம் யார்? கழுத்தில், அதாவது தேடி போய் கழுத்தில் மிதிக்கிறது அப்படிதான் அர்த்தம் வந்த செய்திகளை பார்த்தா. அது கீழே விழுந்தவங்களை, தவறி விழுந்தவங்களை கழுத்தில் மிதித்து கொள்வது, கத்தியால் முதுகில் கீறது, இந்த தகவல்களை அவர்கள் திரட்டி வைத்திருப்பதாக தகவல். யார்? தவெக தரப்பு. இது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா இதெல்லாம் ஒரு கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிற கருத்துக்கள் தான். ஆனால் இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தகவல் கொடுத்தால்தான் அந்த விசாரணை முழுமையடையும். யார் இதை செய்தார்கள் என்ற ஒரு முழுமையடையும். முழுமை என்பதை முழுமையாக அறிய முடியும் என்பதை மிக கவனமாக குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இன்னொரு செய்தி, என்னுடைய சொந்த அனுபவம், காவல்துறை எப்படி செயல்பட்டது என்பதற்கு அதை அடுத்த பதிவில் விடுறேன். Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. தொடர்ந்து பேசுவோம்.